திருமாவை பொளந்து கட்டிய சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது கருத்தியல் ரீதியாக திருமா அவர்களை பொளந்து கட்டியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். இருவருக்குமான ஒரு கருத்தியல் மோதல் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொடுற மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதில் யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறத நான் சொல்லி முடிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பின்னோட்டத்தில் தெரிவிச்சுக்கோங்க. என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா, சில மாதங்களாகவே தொடர்ச்சியாக இந்த கள்ளச்சாராயத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு ஹெட்லைனாக தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த வகையில் விழுப்புரம் மட்டும் இல்லாமல் பல இடங்களில் தொடர்ச்சியான மரணங்கள் 20-22 பேர்கிட்ட இறந்துருக்காங்க அப்படின்ற நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லாரும் பிரச்சனையாக இருக்கும்போது இதை எப்படி திசை திருப்பதுன்னு தெரியாமல் உடனே வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் போக அங்கே என்ன நடக்குதுங்கிறத மாற்றிருக்காங்க. தொடர்ச்சியாக இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ரெய்டுங்கிற ஒரு விஷயத்தை மாற்றி மொத்தமாக அந்த விஷயத்தையே மழுங்கடிக்க வச்சுட்டாங்க. எளிய மக்களோட அந்த வலிகள் என்ன அப்படிங்கிறதும் அதை சரி செய்வது அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களிடமிருந்து அரசுக்கு தேவையான பணங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த விஷயத்தை பெரிதுபடுத்த முடியாமல் அப்படியே எப்படியாவது வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி அமைப்பது போல் இந்த மாதிரி வேறு ஒரு பிரச்சனைகளை தூண்டி அணைச்சிருக்காங்க. இதற்கு திருமா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் குடித்தவருக்கு 10 லட்சம் கொடுப்பதுங்கிறது சரிதான், அதை வந்து கேள்வி கேட்பது அப்படிங்கிறவங்க மனிதாபிமானம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களை குறிப்பிடுறாரு. அதாவது எந்த குடும்பமாக இருந்தால் என்ன, அவர் எப்படி இறந்தால் என்ன, ஆனால் அவருடைய குடும்பத்திற்குன்னு ஒரு தேவை இருக்குது, அவங்க நடு ரோட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் 10 லட்சம் கொடுப்பது அப்படிங்கிறது சரிதான் அப்படின்னு திருமா அவர்கள் சொல்கிறாரு. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் கூறியிருக்காரு அப்படின்னா, 10 லட்சம் கொடுப்பது சரி அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அது மாறாதா? ஏன்னா எவனோ ஒருத்தன் குடிக்க போகிறதுங்கிறது தப்பு. அப்படி இருக்கும்போது கள்ளச்சாராயம் குடிக்கிறதுங்கிறது அதை விட தவறு. ஏன்னா அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டே சொல்லுது. அப்படி நீ குடிச்சு இறந்தனா அதற்கான காசு மக்கள் வரி பணத்துலேருந்து நீங்கள் எப்படி எடுத்து கொடுக்கலாங்கிறது தான் அவருடைய கேள்வி. உங்களுக்கு காசு கொடுக்கணும்னு தோணுதுன்னா அதை விற்கிறான் பார்த்தீங்களா, அவனை பிடிச்சி அவங்ககிட்ட இருக்க காசு எடுத்து கொடுக்கலாம். ஆனால் அதை பண்ணால் நாங்கள் எதுவும் கேட்க போகிறதில்ல. நீங்கள் எங்களோட வரி பணத்துலேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கேள்வி கேட்கத்தானே செய்வோம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் அப்படி மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்குறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினால் தமிழர்கள் இறந்துக்கிட்டே இருக்காங்க. அவர்கள் குடும்பத்துக்கெல்லாம் இதுவரை எத்தனை பேருக்கு 10 லட்சத்தை நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் பஞ்சாபின் ஒரு கலவரம் ஏற்படுது. அங்கே வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு பிள்ளைகள் இருவர் இறந்திருக்காங்க. அந்த பாடியை அங்கேருந்து இராணுவம் வந்து இங்கே அனுப்பி வைக்கிது. அவர்கள் குடும்பத்திற்கு எத்தனை லட்சம் நீங்கள் வந்து அறிவிச்சிங்க? நீங்கள் மட்டும் கிடையாது, மத்திய அரசையும் சேர்த்தே கேள்வி கேட்கணும். ஒன்றிய அரசும் கொடுக்கல, இங்கே இருக்க எங்களுடைய அரசும் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் நிதிஷ்குமார் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி இருக்கணுங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நீ குடிச்சிட்டு செத்த அப்படின்னா அதுக்கு காசு தர முடியாது. ஏன்னு கேட்டால் நானே சொல்லிட்டேன் கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி தர முடியாதுங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கிறது தான் சரியான அரசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காரு. இப்போ சொல்லுங்கள், இந்த ரெண்டு கருத்தில் எந்த கருத்து சரியாப்படுது?